உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேர்களே, ஒரு இடத்துல சந்தோஷம் இருக்குன்னா அங்க கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ரிஷபராசிக்காரங்க இருந்தாதான் அந்த இடத்துல சந்தோஷம் அப்படிங்கிறதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால்தான் மக்கள் உண்டான தொடர்புகள் அதிகமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு மக்களை கனெக்ட் பண்ற விதம், பீப்புள்ஸ் பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரிஷபராசிக்காரங்க தான். அதனாலதான் அரசியல்ல இருக்கக்கூடிய பலரும் ஜொலிப்பதற்கு முக்கிய காரணம் ரிஷபராசி. ரிஷபராசியில பிறந்தாலே அரசியலில் பெரிய ஆளாகலாம், மக்கள்கிட்ட ஈஸியா பழகலாம். உங்களுடைய பேச்சும் சந்தோஷமும் அடுத்தவருக்கு மிகவும் சந்தோஷம் இனிமையும் தரும். இப்போ எக்ஸாம்பிள் மெடிக்கல் துறை, அதே மாதிரி பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, இந்த மாதிரி எந்த மருத்துவத்துறை, காவல்துறை, இதுல இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களை ஈஸியா பிரிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப கேஷுவலா ரொம்ப யதார்த்தமா பேசக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க. அதாவது சாணக்கியத்தனம் அதிகமாக இருக்குங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க அவ்வளவு நல்லவங்க. அவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அத்தனையும் மிகவும் சரியானதாக இருக்கும், நேர்த்தியானதாக இருக்கும். தன்னால முடிஞ்ச ஒரு விஷயத்த மட்டும்தான் மேக்சிமம் சொல்லுவாங்க, முடியாத விஷயத்த எக்காரணத்தை கொண்டு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒருவர் சந்தோஷப்படுகிறார், ஒருவர் தன்னோடு எதிர்பார்க்கிறார், தன்னோட பயணிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ஒரு சில இடங்களில் உண்மையை மறைத்து பேசுவார், அவ்வளவுதான். அதே மாதிரி துலாம் ராசி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஆசை இருக்குங்க. சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். யாரான ஒருத்தவங்க மூஞ்சியை பார்த்து ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா நம்மளை பத்தி தான் பேசுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதுவும் இவங்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசி, குடும்பத்தின் மீது மிக மிக பாசம் வைத்திருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். குடும்பத்துக்கு ஒரு விஷயம்னா துடிச்சு போயிடுவாங்க. அந்த குடும்பம் வேணும், அந்த குடும்பத்திற்காகவே வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். இந்த புதன் ரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருப்பதனால் இவங்க குடும்பத்தை பத்தி என்ன யோசிச்சாலும் அது மிக சரியானதாகவே இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் வீட்டு அதிபதி சந்திரன். இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி சந்திரனா இருக்கிறதுனால தன்னுடைய கூட பிறந்தவர்கள், அதே நேரத்துல தன்னுடைய வாழ்க்கையில் எது சரி, எப்படி முயற்சி எடுக்கணுங்கிறத ரொம்ப கிளாரிட்டியா யோசிப்பாங்க. அதுவும் அந்த மூன்றாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார், உச்சம் பெறுகிறார். அப்படிங்கும்போது எந்த பிசினஸ் பண்ணா நமக்கு சரிப்பட்டு வரும், எந்த மூமெண்ட்ல எப்படி மாறணும், அதாவது ஒருத்தங்க வாழ்க்கையை ஒரே நோக்கில கொண்டு போவாங்க. ஆனா ரிஷபராசிக்காரங்க மட்டும் அப்படி செய்யவே மாட்டாங்க.
அந்தந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றிக்கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னமும் ஒரு விஷயம் சொல்றேனே, இங்கு செவ்வாய் நீச்சம். தன்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. எதுலேயுமே சிறு அலட்சியம், எதையுமே எடுத்துக்கிற விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். நான்காம் வீடு சிம்மம், சூரிய பகவானுடைய வீடு. அதனால தாயின் சொல் பேச்சிற்கு அதிகமாக மதிப்பு கொடுப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். அதே நேரத்துல யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசையும் எண்ணமும் அதிகம் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன், சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். ஒரு விஷயம் சந்தோஷமா இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க மத்த எந்த விஷயத்தையும் கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு 1500 ரூபா சம்பாதிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், போய் படுத்துருவாங்க. அதை செலவழி பண்றது, லைஃப் என்ஜாய் பண்றதை நோக்கி இருப்பாங்களே தவிர மேலும் முயற்சி செய்து அடுத்த லெவலுக்கு போவோங்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப கம்மி. இதை ஒரு வகை சோம்பேறித்தனம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி யார் என்ன நினைக்கிறார்கள், அவங்க மனசுல என்ன இருக்குங்கிற ஒரு ஜஸ்டிஃபை இருக்கு பாருங்க, அது ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு. ஒருத்தங்களுடைய செயல் குணம் அறிந்து பேசுபவர்கள், அதற்கு தகுந்தாற் போல் நடப்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஆறாம் வீட்லயும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் அதிபதி, லக்னாதிபதி தான். ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் அதிகமா மனசுக்குள்ள இருக்கும். அதனாலேயே என்ன செஞ்சிருவாங்கன்னா கொஞ்சம் ஹார்ட்டா பேசிடுவாங்க, சூடா பேசிடுவாங்கன்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள் என்றால் குறைச்சிக்கவே மாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு தான் இவங்களுக்கு பிரச்சனைங்கிறது ரொம்ப லேட்டா தெரியும். ஒரு விதத்துல அன்பு எவ்வளவு முக்கியமோ அந்த அன்பே பிரச்சனையா போய் முடியுது யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். சூரியன் ஆறில் நீச்சம், தன்னோட உழைப்புக்கு மரியாதை கொடுக்கலங்கிற வருத்தம் அதிகமா இருக்கும். ஒரு 10 பேரை ஹேண்டில் பண்ற திறமை ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்படி ஹேண்டில் பண்ற திறமை இருந்தும் அந்த திறமையை சரியா பயன்படுத்திக்காம இருக்காங்களேங்கிற வேதனை இவங்களுக்கு உண்டு. அதே இடத்துல சுக்கிரன் அதிகம் பலம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆசையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற வருத்தம் வேதனைகள் அதிகம். சனி பகவான் உச்சம். இவங்க ரொம்ப நாள் வாழணும், தன்னுடைய வாழ்க்கையை சமுதாயத்திற்கும் சரி தன்னுடைய குடும்பத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வளருவாங்க. ஸோ தான் மேல வளர வளர தன்னுடைய அருமையும் சரி தன்னுடைய வளர்ச்சியும் அடுத்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படும். ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம், செவ்வாய் பகவானுடைய வீடு.
உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகமா ரிஷபராசினியர்களுக்கு உண்டு. திருமணஸ்தானம், ஒரு பெண் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெண்களால சில சில மைனஸ் வந்துட்டு போகும். அதே நேரத்துல இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவ்வளவு கவனமாக வாழ வேண்டும், எவ்வளவு நேர்த்தியாக வாழ வேண்டும் என்கின்ற திறமையுடன் கையாளக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு உண்டு. அஷ்டமஸ்தானாதிபதி குரு. நிறைய பேருக்கு வாக்குஸ்தானம் எவ்வளவு முக்கியமோ, இவங்க சொல்ற சொல்லாலே பிரச்சனையும் மாட்டிப்பாங்க. இடம் பொருள் ஏவல் பார்த்து பேச மாட்டாங்க. மனசுல பட்டதை ஓப்பனா பேசிட்டு போயிடுவாங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே இவங்களுடைய வார்த்தையை மதிக்க மாட்டார்கள். எவ்வளவு பிரச்சனாலும் இவங்களா நம்மள்ட்ட வந்து பேசுவாங்கிற எண்ணம், அலட்சியம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரனுடைய 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம் சனி பகவான். இந்த பாக்கியஸ்தானாதிபதியாக சனி பகவான் வரவே கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பாக்கியஸ்தானி சனி பகவான் சொந்த வீட்டுல ஜாதகத்துல உட்காந்துருச்சாங்கன்னா ரிஷபராசிக்காரங்க உங்க அப்பாவோட இருக்கிறது ரொம்ப டவுட் ஆயிடும். ஒண்ணு அப்பா இல்லாம போயிடுவாங்க, அப்படின்னா அப்பாவோட டிராவல் பண்ணவே முடியாது, இல்லைன்னா அப்பாவுடைய அன்பை பெற முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இங்கு செவ்வாய் உச்சம். தந்தை வழி ஆதாயம் ஏற்படும், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். இங்கு குரு பகவான் நீச்சம். ஸோ குரு நீச்சமாகிற இடத்துல என்ன ஆகும்னா, நம்ம அப்பாவோட ரிலேஷன்ஸ்ட ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயம் நமக்கு சரிப்பட்டு வருது வராதுங்கிறத யோசிச்சு தெளிவா முடிவெடுக்கணும். 10ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான். ஸோ தொழில் ஸ்தானத்துல சனி பகவான். நீங்க என்னதான் ரிஷபராசிக்காரங்க அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், நம்மளுக்கு பிடிக்காத பர்சனுக்கு நம்ம புரிய வைக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க யாருக்கு என்ன தூரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு புரிய வச்சாலும் உங்களை யாருமே நம்பவும் மாட்டார்கள், மதிக்கவும் மாட்டார்கள், உங்களை போற்றவும் மாட்டார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. உங்க லாபஸ்தானாதிபதி குரு பகவான். உங்க பேச்சு தான் உங்க வாழ்க்கை. உங்களுடைய மூலதனம் எது தெரியுமா? உங்களுடைய மூளை தான். நீங்க யோசிக்கிறது, நீங்க செயல்படுத்துறது தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு சொல்லலாம். சுக்கிரன் உச்சம். நீங்களா கஷ்டப்பட்டு முன்னேறி தான் மேல வர முடியுமே தவிர, சாரி சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்குன்னா அதை எப்படி கையாள வேண்டும், எந்த ரூபத்துல நம்ம மேல வரலாம்னு யோசிக்கிற திறமை ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் உண்டு. புதன் நீச்சம். நமக்கு நிறைய காசு பணம் இருக்கு, நல்ல வாழ்க்கை இருக்கு, சுபகோதமான மனைவி இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு நினைச்சிடாதீங்க. கவனமா வாழ்க்கையை கொண்டு போனா சூப்பரா கொண்டு போலாம். 12ஆம் இடம் செவ்வாய். இங்கு சூரியன் உச்சம், சனி பகவான் நீச்சம்.
ஸோ விரயஸ்தானத்துல சூரியன் உச்சமாகும் போது என்ன ஆகும்னா, மேலதிகாரிகளை கண்டு பயப்படாதீர்கள். அதிகமான சுப விரயங்கள் ஏற்படும், அதற்கும் கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கங்க. அன்புக்கு அடிமையாகாதீங்க. உங்க அன்பு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதே நேரத்துல விரயம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சந்தோஷம்னு சொல்லலாம். மனசுல எந்த விதமான குழப்பங்களையும் போட்டு அதிகமா யோசிக்காதீங்க. அதே மாதிரி தொழில் வாக்கு அப்படிங்கிறது நல்லா இருக்கிறதுனால உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றது உங்களுக்கு எப்போதுமே பெஸ்ட் ரிஷபராசினர்களே. கல்விமானாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டேட்டா அனலிசஸ், சிஸ்டம் அனலிசஸ், நீங்க யாருக்கான அட்வைசர், டாப்பர், ஒரு லேர்னர், ஸ்பீக்கர் இப்படிங்கிற பதவிகள் உங்களுக்கு பொருந்தும். மீடியால போகலாம், டாக்டரா போகலாம், மக்கள் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த துறைக்கும் போகலாம். உங்களை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் திருப்பதி சென்று வாருங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய வேண்டும் என்றால் ஸ்ரீரங்கம் சென்று வார்கள். உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவான் ஸ்தலம் சென்று வாருங்கள். ரிஷபராசிக்காரங்கனாலே வீட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தனக்குன்னு உழைக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்குன்னே உழைச்சு கட்டுவாங்க, வெளியில தான் பேரு அப்படிங்கிறது பேரு. ஆனா வீட்டுக்குள்ள வீட்டை பத்தி யோசிக்காத நபர், வீட்டுல என்ன சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு, வீடு எப்படி இருக்குங்கிறத அவ்வளவா யோசிக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா ரிஷபராசிக்காரங்க எப்படி ஓடி உழைச்சி என்ன செஞ்சாலும் கிளைமாக்ஸை தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்காகவும் தான் வாழ்வாங்கங்கிறது தான் உண்மைங்க. ரிஷபராசியை பற்றி நிறைய வீடியோ போடணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோல கண்டிப்பா இன்னொரு வீடியோவை பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ட்ரை பண்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.